நண்பர்கள் வணக்கம். நீ என்ன பார்க்க போகிற அப்படின்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பியில் இரண்டாம் நிலை காவலருக்கான தேர்வு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இப்போ ஒரு சிலர் வந்து ரெகுலராக வந்து இந்த கமெண்ட்ஸில் வந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கேட்டிருக்கீங்க. இப்போ வர சீரிஸ் அடுத்து ஃபுல்லாக தொடர்ந்து வந்து இந்த கமெண்ட்ஸில் வந்து முக்கியமான கேள்விகளுக்கான பதிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, விண்ணப்ப படிவங்களில் ஏதாவது தவறு ஏற்பட்டால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நம்மளோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா? ஆன்லைனில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம். அப்படி அப்ளை பண்ணும்போது நம்மளோட அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்களா? ஏதாவது ஒரு தவறு ஏற்பட்டு விட்டால் அதுக்கு என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணுறது வந்து எப்படி, எதை பொறுத்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களோட தவறு வந்து மேஜர் பார்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதாவது உதாரணத்துக்கு உங்களோட சர்டிஃபிகேட் நம்பர், இந்த சர்டிஃபிகேட் நம்பரு தவறுதலாக இருந்துட்டால் உங்களை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ 16, 17, 18 இதுதான் வந்து உங்களோட சர்டிஃபிகேட் நம்பர்னு வைங்க. இந்த நம்பர் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டில் 16, 17, 18ன்னு போடுறதுக்கு பதிலாக 16, 17, 19ன்னு போட்டுறீங்க. இது வந்து யதார்த்தமாக நடக்கக்கூடிய தவறு. அதாவது வந்து கை தவறி நடக்கக்கூடியது, இல்லை கவனிக்காமல் விட்டதுனால நடக்கக்கூடியது. இந்த மாதிரியான தவறுகளுக்கு உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்பட மாட்டாது. நேராக உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்துடும், நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதலாம். ஆனால் ஒரு போலியான தெரிஞ்சே இந்த தப்பை பண்ணக்கூடியது, அதாவது வந்து நம்மள்கிட்ட சர்டிஃபிகேட்டே போலி டாக்குமெண்ட்டாக இருக்கும். இல்லை ஒரு சிலர் வந்து போலியாக வந்து 10th 12th முடித்த மாதிரி வந்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கான விண்ணப்பங்கள் மட்டுமே நிராகரிக்கப்படும். எப்போ நிராகரிக்கப்படும் அப்படின்னா, இந்த நம்பரை நீங்கள் கொடுக்கக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட் நம்பரையும் அவங்க அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சிஇஓ ஆஃபீஸோ இல்லை மாவட்ட மாநில அளவில் இருக்கக்கூடிய சீஃப் எஜுகேஷனல் ஆஃபீஸ்லேயோ கொடுத்து செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும்போது அதெல்லாம் செக் பண்ணுறது ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அந்த டேட்டாலாம் ஆல்ரெடி அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் கொடுக்குற எல்லா சர்டிஃபிகேட் நம்பரையும் வந்து அவங்க வெரிஃபை பண்ணிவிடுவாங்க. இந்த ஜாதி சான்றிதழ், அதற்கு அடுத்து வந்து இந்த காலேஜ் டிசி, இது முதற்கொண்டு அவங்க வந்து வெரிஃபை பண்ணிடுவாங்க. ஒரு சில நேரங்களில் அதை வெரிஃபை பண்ண முடியாமல் போயிடலாம். அப்படி போயிடும் பட்சத்தில் மட்டுமே உங்களுக்கு வந்து நேரில் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதாவது வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி நடக்கும்போது அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது இந்த தவறு வந்து நீங்கள் வந்து வேணும்னே பண்ணியிருந்தீங்க, ஒரு இல்லாத டாக்குமெண்ட்டை நீங்கள் போலியாக உருவாக்கியிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன சின்ன தவறுகளுக்காகலாம் ஒருத்தரோட லைஃப்பை வந்து என்றைக்குமே வந்து போர்டு கெடுக்காது, அந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி தேர்வாணையம் வந்து கெடுக்காது. இது யதார்த்தமாக தெரியாமல் நடக்கக்கூடிய நிகழ்வு. அது நீங்கள் பண்ணியிருக்கலாம், இல்லை ஒரு போய் ஒரு ப்ரௌசிங் சென்டரில் கொடுத்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, அவங்க பண்ணியிருந்திருக்கலாம். அதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுக்கு ஏதாவது ஒரு லெட்டர் கேட்பாங்க, இது வந்து என்னால் ஏற்பட்ட தவறு, இது வந்து தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு லெட்டர் கேட்பாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இருக்காது.
மற்றபடி வந்து போலியாக ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட விண்ணப்பம் கண்டுபிடிக்கப்பட்டால் நிராகரிக்கப்படும், கண்டுபிடிச்சிருவாங்க. நம்மளை மாதிரி அவங்க வந்து லட்சக்கணக்கில் ஆள் பார்க்குறவங்க, வருஷத்துக்கு 14 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு போஸ்ட்டில் அவங்கள வந்து அதில் வந்து நம்ம ஒரு சின்ன ஆள் தானே, நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. யதார்த்தமாக, அதாவது தெரியாமல் நடக்கிற தவறுக்கும் தெரிஞ்சே நடக்கிற தவறுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களோட விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஒரு சிலருக்கு வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அவங்களோட பேரில் வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அவங்களோட இனிஷியலில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலர் அவங்க படித்த ஸ்கூலில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து தெரியாத நடக்கிற தவறு. இதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுக்கு கண்டிப்பாக ஹால் டிக்கெட் வரும், நீங்கள் எக்ஸாம் எழுத போகலாம். தெரிஞ்சே பண்ணக்கூடிய தவறுகளை கண்டிப்பாக வந்து போர்டு மன்னிக்க மாட்டாங்க, கண்டிப்பாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.